ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. நாங்கள் இப்போ மூடாக்கு ரிமூவபிள் வீடியோ போட்டுட்டு இருக்குங்களா, அதில் வந்து இப்போது பதினெட்டு பதினாறு செடி ரிமூவ் பண்ணி வச்சுட்டோங்க. பதினாறு தொட்டி அதுதாங்க இது மொத்தமே பார்த்துக்கோங்களேன். ரிமூவ் பண்ணி வச்சுட்டோம். இனிமே தான் மழை காலம் வந்துச்சுன்னா இந்த பூக்கள் வந்து ரொம்ப துளிர்ச்சி வந்து நிறைய மல்லிகள் வரும். அப்போ உங்களுக்கு maadithottam பார்ட் டூ காமிக்கிறேங்க. இப்போ நம்ம நாலாவதாக ரிமூவபிள் வீடியோக்கு போகலாம் வாங்க. பார்ட் ஃபோருங்க இது. இதை பாருங்க, இன்னும் இருக்கிறது இவ்வளோ இருக்குங்க ஃபுல்லுமே. இப்போ நான் இதெல்லாம் தான் ரிமூவ் பண்ண போகிறது பாருங்க. இது ஃபுல்லுமே நம்ம இப்போ ரிமூவ் பண்ண போகிறது தாங்க. இது என்ன கலருன்னு தெரியலையே. நானும் டக்கு டக்குன்னு பறிச்சுக்கிறேங்க. ரொம்ப நேரம் காமிச்சிட்டு இருந்தால் எனக்கே டைம் இல்லைங்க. ஆகையினால நானும் சீக்கிரம் முடிக்கிற வழியை பார்க்குறேங்க. இங்கே பாருங்க, இப்போ ரெண்டு கிள்ளிட்டோமா அதோட இதை போட்டுடலாங்க. அதுக்கப்புறமா இது காஞ்ச பிறகு எடுத்து நம்ம வேற பண்ணிக்கலாங்க. இருந்தாலும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், எனக்கு போட மனசு வரல. போட்ட பிறகு ஐயோ இந்த கலர் இல்லையேன்னு ஃபீலிங் வரக்கூடாது இல்லைங்களா, அதுக்கு தான் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க கொஞ்சோண்டு. அவ்வளோதான், போதுங்க. இப்போ நான் இதை வச்சுக்கிறேங்க. பாருங்க, ஒன்று ஒன்று எவ்வளோ நீட்டு. எல்லாம் கீழே நெல்லி டேபிள் ரோஸ்லாம் கூட இருக்குது. டேபிள் ரோஸும் நம்ம எடுத்துக்கலாம். அப்புறமா ஒன்றா இதை ஒன்று நட்டுக்கிறேன். என்ன கலருன்னு இது தெரியல, பூத்தா தான் தெரியும். தண்ணி போய் இது சரியாக ரீச் ஆகாததுனால ஒருத்தர் கேட்டாங்க, இது மாதிரி காஞ்சி போகுதுங்க எதனாலன்னு. தண்ணி போய் நல்லா ரீச் ஆகலைன்னா கூட இது மாதிரி காஞ்சி போயிடுங்க. இதை பாருங்க, இது எவ்வளோ கொத்தா இருக்குது. இது ஃபுல்லாக காய்ச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது மாதிரி வாடிட்டு. ஆகையினால நம்ம இதை வந்து நல்லா மண் அணைச்சி விட்டுட்டு நம்ம இதை நல்லா நட்டுட்டோம்னா இதுலேருந்து துளிர் வந்து நிறைய இதை மாதிரி நீட்டின்னு இருக்கிறதெல்லாம் மறுபடியும் கிள்ளி வச்சு இதுலேயே போட்டு ஒரு ஈக்குவலான பொசிஷனுக்கு வந்த உடனே அழகாக நட்டுடுங்க. இது அப்படி தழைச்சி வந்துடும். இதுக்கு ஒரு பாட்டு இருக்குதுங்க, அது தேடணும். எங்கேயோ போட்டுட்டேன் நான், எங்கே போட்டேன்னு தான் தெரியல. அது அப்புறம் சர்ச் பண்ணி சொல்கிறேங்க. அது வரைக்கும் நான் இதில் வைக்கிறேங்க. அது இந்த இதில் போட்டேன் இல்லைங்களா, இதை கட் பண்ணுது. இங்கே பாருங்க, அதுதாங்க இது. இது பாருங்க எவ்வளோ காஞ்சி போயிருக்கு பாருங்க. நீர் இல்லைன்னா இந்த செடி காஞ்சி போயிடும். இதுக்கு ரொம்ப நீர் வேணுங்க. அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விடலாம். இருந்தாலும் இந்த இது கொஞ்சம் மண்ணுக்குள்ள இந்த தண்டுகள் இருந்தால் தான் இந்த மாதிரி காயாமல் இருக்கும். இது பாருங்க எப்படி வாடி போயிருக்கு. ஆகையினால இதை நான் எடுத்து வேற பாட்டில் வச்சுட்டு உங்களுக்கு எப்படி வளருதுன்னு காட்டுறேங்க அடுத்த வீடியோக்கு. அது இதை பாருங்க, இது வந்து இதுல தான் இந்த இந்த வரைக்கும் இது பேர் என்னது, ஆஹ் இருவாட்சி, பெரிய இருவாட்சின்னு சொல்லுவோம் பாருங்க, ஸ்டார் மாதிரி இருக்குன்னு. அதுதான் ரொம்ப நாளா தேடி இருந்தாங்க. இந்த செடியை காப்பாத்துறதுக்கு தான் நானும் மெயினா இந்த ரிமூவபிள் வீடியோவை போடுறேன். எல்லாத்துலயும் எடுத்துட்டோம்னா நல்லா காப்பாத்திக்கலாம் எல்லா செடியும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு.
இப்போ இதுல தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம இதோட விடக்கூடாதுங்க, சாணி தண்ணி கரைச்சி நம்ம விடணும். அது ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு. சாணி தண்ணி ரெடியா இருக்குது நம்ம கிட்ட. ஆ இத இருக்குது, இது அந்த பாட்டில் வச்சிருக்கேன் அம்மா. இதை பாருங்க, இது இது போட்ட உடனே எவ்வளவு கலகலன்னு இருக்கு பாருங்க. அந்த வேஸ்ட் புடுங்கிட்ட பிறகு. ம், இப்போ வாங்க அடுத்ததுக்கு போலாங்களா? இந்த பாருங்க, இது ஒரு இருவாட்சி. இதுவும் அதே மாதிரி தான் இருக்கு ஃபுல்லா. இங்க பாருங்க எவ்வளவு மலைஞ்சிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இது என்ன கலர்? இது வந்து எல்லோ, ஒரு விதமான எல்லோ இருக்குன்னு சொன்னேன், அதுதான் இது. ஒரே ஒரு பூ மட்டும் இருக்குது, அதை பார்த்துட்டு தான் நான் இப்போ எல்லோன்னு சொல்றேன் உங்ககிட்ட. இதோ இருக்குது எல்லோ கலர் பூ இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். எங்கேயோ இருந்தது, எங்கே இருந்தது தெரியல. சரி கொடுங்க, ரெண்டே ரெண்டு பறிச்சுட்டு விட்றேன். இங்கே பாருங்க எல்லோ இருக்குது இதில். கீழே போட மனசு வரல. இதோ இதுதாங்க எல்லோ. இது அப்படியே இது பாருங்க, எல்லோ காமிக்கிறதுக்கு அடையாளம் இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? அதோ இது நம்ம அப்படியே வச்சோம்னா இதுக்கொத்த ஒரு எல்லோ கலர் முளைக்கும். அது எங்கே வைக்கிறதுன்னு அப்புறமா தான் பார்க்கணும் நம்ம. இதில் வச்சிடுறேன், அது அப்புறம் காட்டுறேன். எங்கப்பா கரண்டியை காணும்? மண்ணை கிளறி விட்டுடணும். மேலே இருக்கிற சல்லி வேர்லாம் வந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது, செடி ஒன்றும் வாடாது. இருந்தாலும் வேர் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் தண்ணி இல்லாத மாதிரி வாடி தொங்கும். அதுக்கு பதில் நம்ம மண்ணை அணைச்சிட்டு, இது பாருங்க வேர் தெரியுது இல்லைங்களா, இது கொஞ்சம் மண்ணு கொட்டணும். இது பாருங்க, இது என்ன கலருன்னு தெரியல, நிறைய பேர் கேட்குறாங்க இது என்ன. ம் இந்த பாருங்க, இதில் தண்ணி ஊத்துறேன்.
இப்போ ஏன் இதை நான் ஒன் சைடாக எடுத்துகிட்டு வரேன்னா, நாங்கள் ஒரு ஸ்டாண்டு வாங்க போகிறோங்க. ஸ்டாண்டு வாங்கி அது மேலே வைக்க போகிறோம். மாடி கொஞ்சம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் ஸ்டாண்டுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க இப்போ செய்கிறோம் அப்போ செய்கிறோன்னு ஏமாற்றிட்டு இருக்காங்க. அப்புறம் கவுளி கூட ஆமாம் ஆமான்னு பாருங்க, பல்லி சவுண்டு கேட்டுச்சா உங்களுக்கு? இதை பாருங்க அடுத்த செடி. எப்பா ஐயோ அம்மா என்னால் இழுக்க முடியலையே. இது வந்து அடுத்தது. இது என்ன க இதுவும் ரெட்டு மாதிரி தான் தெரியுது எனக்கு. வாவ், பாருங்க எவ்வளோ பெருசு. இது ரெட் கலர் போடுதுங்க. கொஞ்சோண்டு கட் பண்ணிக்கிறேங்க. ரெட்டு பூ இருக்குதாப்பா எங்கன்னா? அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை காணும். சரியான மாவு பூச்சி இருக்குது இதில். அவ்வளோதான், இதை போட்டுடலாங்க. மாவு பூச்சி இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. எங்கெங்கே தண்டில் இருக்குதோ அதை என்ன பண்ணுங்க, இப்படி உருவிடுங்க. இப்படி உருவிட்டிங்கன்னா தானாகவே போயிடும். போயிடுச்சுன்னா அதை எடுத்து நட்டுக்கலாம். இதை பாருங்க ரெட்டு, இதுவும் சூப்பர் கலர் தான். தெரியுதுங்களா? இது பூத்து முடிஞ்சுது. இதை நம்ம நட்டு வச்சோம்னா பூக்கும் கண்டிப்பாக. முக்கியமான கலர்லாம் இந்த பாட்டில் வச்சுருக்கேன் நான். இங்கே பாருங்க, இதில் நம்ம தி அப்படியே கண்டுபிடிச்சிக்கலாம் இல்லைங்களா, அதுக்கு தான். இதை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இதுவும் ரெட்டு தான், சூப்பராக இருக்குது கலர் பார்க்கறதுக்கு ஆசையாக. இதில் ஒரு டேபிள் ரோஸ் இருக்குங்க. இது வந்து அப்புறமா ஒன்றா தண்ணி ஊற்றிட்டு ஒன்றா நட்டுக்கிறேன். இங்க பாருங்க இப்படியே வந்துருச்சு பாருங்க. இது கூட இது பாருங்க, வேர் சரியில்லாததுனால எப்படி துவண்டு போயிருக்கு பார்த்தீங்களா? அந்த வேர் போய் நம்மளுக்கு பூமி அந்த மண்ணில் புதஞ்சு அந்த நீரை உறிஞ்சாதான் எப்படியாப்பட்ட செடியும் நம்மளுக்கு வளரும். ஒவ்வொருத்தரும் ஏன் காஞ்சி போச்சுன்றாங்களோ இதான் காரணம். உள்ளே போய் பதியலைன்னா காஞ்சி போயிடும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி ஈக்குவல் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப தொங்குது இல்லைங்களா, இது என்ன கலரு தெரியல, எல்லோ மாதிரி இருக்குது. இது பாருங்க, இப்படி கட் பண்ணி ஈக்குவல் பண்ணிட்டீங்கன்னா அழகாக நட்டுக்கலாம். இது கூட கூட நட்டுக்கலாம். பாட்டு இல்லைன்னா ஒன்று ஒன்றுத்தையும் ரெண்டு ரெண்டாக கூட நட்டுடுங்க நீங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்த பிறகு அப்புறம் இன்னொரு பாட்டு வாங்கி கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதில் வைக்கிறேன் நான் இதையும்.
இந்த பாருங்க, இதுல மண்ணு தெரியுது, இதோ சி வேர் தெரியுது, சாரி, இந்த மாதிரி வேர் தெரியுது. அதனால நீங்க பயப்படாதீங்க. கொஞ்சம் தண்ணி ஊத்துனீங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். அதுக்கப்புறம் மேலே ஒன்று அப்புறமா மண்ணு கொட்டிக்கலாம். எரு கொட்டுவோம் நாங்கள். இப்போ எரு வாரின்னு வர போகிறோங்க. ஒரு ஒரு அண்ணா கூட இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபான்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல, போனால் போகும்போது மாட்டை வளர்க்குறாங்க இல்லைங்களா, அதனால போடலான்னு. சரி, இதை கொஞ்சம் இப்படி இழுத்து வைக்க முடியுமா பொறுத்து இது? ஆ அவ்வளோதான். ம் போதும் வாங்க. நம்ம அடுத்தது இந்த அண்ணன் இதோ பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது, பெரிய இதுங்க. இது வந்து வெள்ளை கலரு. இது எல்லாத்துலேயும் பூச்சி போட்டு வந்துருச்சு. நம்மளுக்கு வெள்ளை கலர் கூட அப்புறம் பார்த்துக்கலாம். ஏம்மா எப்படியோ பூச்சியெல்லாம் இருக்க போகுதுன்னு பயமாகுது நம்மளுக்கு. இந்த பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க, செமையா. இதெல்லாம் எல்லோ கலர் தான், ஏற்கனவே நம்ம பிடிங்கிட்டோம் இல்லைங்களா, ஆகையினால தான் நான் வேணான்னு இதெல்லாம் அவாய்ட் பண்ணேன். இது ஓரளவுக்கு நல்லா இல்லை செடி கூட, அதனால பிடுங்கிடலாம். இந்த மாதிரி காஞ்சி போனதெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் பாருங்க சொத்தை அடிச்சிருக்குது இல்லைங்களா, மல்லி செடி தான் இதுவும். காஞ்சி போனது இருந்தால் எடுத்துடுங்க. கரண்டி எடுப்பா. பாருங்க காஞ்சி போகுது, சரியாக பராமரிக்கலைன்னா அப்படிதான். இப்போ வந்து இந்த மண்ணை வந்து நம்ம இப்படி தள்ளி விட்டுக்கலாங்க. இதை வந்து இது பண்ணணும், ரிமூவ் பண்ணாதான் மண்ணு கிளறி விட்டாதான் வேருங்கள் நல்லா ஓ காத்தோடி துளிர் வரும், இல்லைன்னா வராது நம்மளுக்கு. நீங்கள் என்னதான் உரம் போட்டால் கூட வராது. இந்த மாதிரி கிளறி விட்டு நல்ல மண் எடுத்து நம்ம போடணும். இது ஏற்கனவே சத்து போயிடுச்சு இல்லைங்களா. ஏமா சுத்தவே முடியல, என்ன செடின்னு தெரியல, நான் பிடிங்கிறேன். இதெல்லாம் முக்கியம் நம்மளுக்கு. எத்தனை paturose இருந்தாலும் நான் வச்சுப்பேன். நீங்கள் இருக்கிற தைரியத்தில் subscribe நிறைய வந்துச்சுன்னா காசு வரும் இல்லைங்களா, அதில் வாங்கி நிறைய தோட்டம் வச்சு உங்களுக்கு அனுப்பி விடுவேன் கேட்குறவங்களுக்குலாம். நீங்களும் தோட்டம் வச்சு youtube பில் போடலாம், சூப்பராக இருக்கும். இது மாதிரி கிளறிட்டு தான் நம்ம சாணி தண்ணி ஊற்றணும். அப்போ வேர்களுக்கு சத்து ஈஸியாக போய் சேரும்.
என்னால் முடியலன்னா கூட முக்கிக்கின்னு செய்யறதுக்கு காரணம் தோட்டம் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் தாங்க. ஒரு செடி வளர்ந்து அதில் ஒரு பூ வச்சோம்னா எவ்வளோ சந்தோஷம் தாங்க முடியாது இல்லைங்களா? உங்களுக்கே நல்லா தெரியும். ஆகினால தான் நான் இதெல்லாம் செய்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ ஓரளவுக்கு தோண்டியாச்சு. இப்போ இந்த செடியை கொஞ்சம் இழுப்பா இந்த இடத்துல வச்சிடலாம். ம், தூக்கணும் சொல்லு. இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றணுங்க. இன்னும் ஒரு செடி ஒரே முட்டை நோண்டிட்டு விட்டோம்னா தண்ணி வந்து மண்ணு பேசுறாம இருக்கும். அதுக்கு தான் பாருங்க, இது கலர்ன பிறகுதான் எனக்கு சந்தோஷமாவே இருக்கு. ஏன்னு கேட்டால் நிறைய இப்போ துளிர்கள் வருது பாருங்க. இது ஃபுல்லுமே மொட்டுக்கள் தான். அது பாருங்க, துளிர்கள் எவ்வளோ வருது பாருங்க. பாஸ் இது வலை இதை எடுத்து அது கூட வச்சு இப்போ நான் இதை அடுத்தது இதை ரிமூவ் பண்ண போறேங்க. இது வந்து ரிமூவ் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். சுற்றி தள்ளியே தான் இருக்குது கொஞ்சம் ஓரளவுக்கு. ஆகையினால இப்படியே விட்டுடலாமான்னு பார்க்குறேன். இது வந்து தள்ளி இருக்கிறதுனால இப்படியே இருக்கட்டும். எலி கிளி கலரி விட்டுச்சுன்னா இந்த செடி வளர்றது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஆகையினால தாங்க. இதை பாருங்க, இது நல்லா தாங்க இருக்கு க்ளீனாக. ஓரளவுக்கு இதில் தள்ளி தான் இருக்குது. ஆகையினால நான் இதையே மண்ணை அணைச்சி விட்டுட்டு இதுக்குள்ளே நம்ம சாணி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. ம், இது தூக்கம் கொஞ்சம் அப்படியே வச்சுக்கலாம். இல்லைன்னா இடம் அரேஞ்ச் பண்ணணும்ல. இதை பாருங்க, இப்போ வந்து அது வந்து மல்லி செடி பெரிய சைஸாக இருக்கு இல்லைங்களா, அந்த அண்ணன் கூட அப்படியே அண்ணன் கூட மட்டும் ஒரு லைன் வைக்கலான்ட்டு நாங்கள் இந்த இடத்த க்ளீன் பண்ணி வச்சிருக்கோங்க. அந்த பக்கெட்டி கொஞ்சம் எடுத்து பாய்ச்சிடலாம் அப்படியே. அதற்கு பாரு பக்கெட்டி. ம், இப்போ இங்கே தண்ணி இருக்கு இல்லைங்களா, இதை இப்படியே இப்படியே ஊற்றிக்கிட்டு இந்த இடத்த அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம் நம்ம. சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இதை ஏன் கழுவி விட்றோன்னா எல்லா மண்ணும் ஒன்று சேர்ந்து காஞ்சிடும். காஞ்சிச்சுன்னா அதை அப்படியே நம்ம அழகாக சுரண்டி எடுத்துக்கலாம். ஒரு மண்ணு கூட வேஸ்ட் ஆகக்கூடாது. அந்த தண்ணி மட்டும் போய் ரிலீஸ் ஆகிடும் நம்மளுக்கு. ஆகியனால தான். ம், இப்போ அந்த அன்னக்குடையை எடுக்கணும். அன்னக்குடையை எடுத்து இந்த இடத்துல வச்சுடு, அவ்வளோதான், உன் வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம இதுக்கெல்லாம் ஸ்டாண்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தூக்கி வச்சுக்கோங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்தது போகலாம் நம்ம. அது கொஞ்சம் இடத்துல தண்ணி வடிட்டோம், அப்புறமா கூட போகிறப்ப தூக்கி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த பாருங்க, இன்னும் ரெண்டு செடி இதை பாட்டிங் பண்ணுற வேலை இருக்குதுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் இப்படி இப்படி வைக்கிறேங்க. பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய செடி பாருங்க. ஒன்று நாற்பது ரூபாய் தாங்க. இதை வந்து நம்மளுக்கு மண்ணோட வேரோட இவ்வளோ பெரிய செடி தராங்கன்னா ரொம்ப ஜாலியாக வாங்கிக்கலாங்க. காசு போகுதுன்னு பார்க்காதீங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே இது பெருசாகிட்டு நம்ம வளர்க்குற விதத்தில் பூக்கள் நிறைய தரும். இப்போ நான் இதை நட்டுட்ட பிறகு இதில் இருக்கிற இலையெல்லாம் பறித்து விட்டுருவேங்க. அதுதான் இதோட ஹைலைட்டு.
போதா போல இருக்கு இதுல. அவ்வளோதான், அதில் வச்சாச்சு. ஒரு அழகாகவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ இதில் பாருங்க, இதில் இருக்கிற கலரும் சூப்பராக இருக்கு இல்லைங்களா? அதனால இதில் ஒன்று ஒன்று இந்த பூக்கள் இருக்குது இதில் ஜாலியாக, அதனால கிள்ளிக்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. அந்த ரெட் கலர் பூ மரத்தை எடுப்பா, நல்லா க்ளோஸ் அப்பில் ஒரு வச்சு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, இது ரெட் கலர் சூப்பராக இருக்குது. பியூர் ரெட்டு, ஆரஞ்சும் ரெட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய வளர்ச்சி அடைஞ்சதுனால சி சின்ன சின்னதாக இருக்குது பூக்கள். இது செப்பரேட் பண்ணி நட்டோம்னா கொஞ்சம் பெருசாக வந்துடும். இதோ இதில் போடுறோம் பாருங்க, எல்லா விதமான கலர்ஸும் அதில் இருக்குது. இப்போ இதை நான் ரிமூவ் பண்ணுறேங்க. ஐயோ இதுலேயே போட்டுனே. ம்
அதெல்லாம் எவ்வளோ பெருசு.
இது வந்து ஆரஞ்சு கலர் செம்பருத்தி செடிங்க. இதில் ஈரப்பதம் நிறைய இருக்குது, அதனால இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மண்ணை மட்டும் கலரி விட்டால் போதும். தோருக்கு கரண்டி இந்த பாருங்க, இதில் அதிகமாக மண் இருக்குது, வேணும்னா எடுத்துக்கலாம். நம்ம எதில் கொட்டி வச்சுக்கலாம் தெரியல. சரி, நான் கீழவே சாய்ச்சி விட்றேன், கொஞ்சம் அப்புறமா எடுத்துக்கிறேங்க. கொஞ்சம் மண் வேறு இதுக்கு தெரியக்கூடாது. ஏன்னு கேட்டால் இதுக்கு மண் நம்ம கொட்ட முடியாது, இல்லை இருக்கிற மண்ணை எடுக்கிறோம் இல்லைங்களா, அதனால தான். ம் போதுங்க. இந்த பாருங்க, இது ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்திங்க. ஈரப்பதம் அதிகமாக இருந்தாலும் மண் வந்து இது பேர் என்ன, பழுக்கும் இலைங்க, ஆகியனால தான். இதெல்லாம் குட்டி குட்டி போட்டு. அடுத்தது டிக்கோமா செடி. இது பாருங்க, இதில் சங்குப்பூவும் இருக்குது. சங்குப்பூ முக்கியம் அப்படின்றதுனால நான் எடுத்து வச்சிருக்கேங்க, அப்படியே விட்டுட்டேங்க வளரட்டும்னு. இது பாருங்க, இதில் டேபிள் ரோஸு, இது பேர் என்ன, இது எத்தனை என்ன கலருன்னு தெரியல, சிலர் கேட்டுக்கிறாங்க. அதனால இதில் நான் கலரி விடுற ஐடியா இல்லைங்க. ஆ ஒயிட்டாக என்னன்னு தெரில. ஒருத்தர் கேட்டிருக்காங்க, மண்டே அனுப்பிவிடுவோம் இல்லைங்களா, அவங்களுக்கு இதை பொறி நான் க்ளீன் பண்ணி அனுப்பிடுவாங்க. இது சும்மா மட்டும் கலரி விட்டுக்கலாம். மண் கலரி விட முடியலையே, எல்லாம் இருக்குது. இதை பாருங்க, அடுத்தது இது. இது பேர் என்ன சொன்னேன், இதோ இதில் கொஞ்சம் மண் சரிச்சோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இதில் காஞ்ச மாதிரி இருக்குது செடிங்க, அதனால அப்படியே தூவி விட்டுக்கலாம். சங்குப்பூவும் ஒரு வகையில் ஒரு கலர் அழகுதாங்க. ஆகையினால இதுல இருக்கட்டுமா இல்லை யாருன்னா கேட்டாங்கன்னு பிடிங்கி கொடுத்துடலாமான்னு யோசிக்கிறேன். இதில் வளர்ந்ததுன்னா இந்த டிக்கோமா செடி என்ன பண்ணணும்னு தெரியல. ரெண்டு செடி வளர முடியுமா இல்லையான்னு. ம் அவ்வளோதாங்க. இது என்ன கலருன்னு தெரிஞ்சதுன்னா பிடிங்கிடுவேன். டிக்கோமா சங்கு செடி இதில் நிறைய முளைஞ்சிருக்குது அந்த இதுவெல்லாம். அடுத்தது இங்கே பாருங்க, இது ஒரு கருப்பு கலரு. இதில் வந்து இது பேர் என்ன செடி, இருவாட்சி. இந்த இருவாட்சி வந்து நான் கீழே ட்ரம்மில் வச்சு கொடி ஏற்றலான்னு இருக்கேங்க. இதை எடுத்து போய் அப்படியே வச்சோம்னா தானாகவே கொடி ஏறி நிறைய பூக்கள் வரும். ஆனால் வேற இடம் எடுத்துன்னு போகிறப்ப ட்ரம்மை வந்து உருட்டின்னு போக முடியாது இல்லைங்களா. ஆகியனால இதில் இருக்கட்டுமா என்னன்னு தெரியல எனக்கு. இதை பாருங்க, இந்த கலர் இதுவும் சூப்பர் கலர் தாங்க. அதனால ஒன்று ஒன்று எடுத்து வச்சுக்கிறோம். எதையும் விட்றதா இல்லை. ஆனால் நடுவுனா நடுவு நடமாட்டேனான்னு அதுதான் தெரியல எனக்கு. மண் இல்லை நம்மளுக்கு, மண் கிடைக்கணும். இந்த எல்லோ இருக்குது, ரெட்டு இருக்குது, எல்லோலாம் இருக்குங்க, நிறைய இருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக முளைஞ்சிச்சு பார்த்தீங்களா. ஏற்கனவே இருக்கிற வீடியோவில் காமிச்சிருப்பேன். இருந்தாலும் இவ்வளோ குட்டி வேரில் இவ்வளோ பெருசு வளருதுன்னா இது ஒரு சாதனை தான் நினைக்கிறேங்க நான். எப்படி தான் வளருதுன்னே தெரியலங்க. இது இதுலேயும் கலர் நிறைய இருக்குங்க. ரோஸ் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது. இந்த பாருங்க, இதுதான் நாங்கள் வளர்த்த செடி. எப்பா ம் ரெட் கலர் எத்திக்கு வைக்கலாம், இதுக்குன்னா உதவும். அது எடுத்தாப்பா, இதோ இருக்கு கரண்டி. இதில் பாருங்க, இது இது வந்து இது பேர் என்ன சொல்லுவாங்க, இதோ இந்த செடி பேர் தெரியல, அதான் காட்டு ராசா மல்லின்னு சொல்கிறாங்களா அந்த மல்லியும் இது பேர் என்னது நித்திய மல்லியும் ஒன்றா நட்டு இருக்கேன். ஏ பாத்திரம்பா செடியை உடச்சிட்டு போகிறேன். இப்போ இதில் வந்து நம்ம மண்ணை கிளறி விட்டு தண்ணி ஊற்றணுங்க. இதை பாருங்க, துளிர் வருது நிறைய இதில்.
பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ இதை எடுத்த பிறகு தாங்க செடியாவே இருக்குது. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஓகே ஓகே, இப்போ இது இப்போ இதுல இருக்கிற கொடி வந்து நம்மளுக்கு கீழே தாழ்ந்து போதுங்க பாருங்க. அப்போ வந்து இந்த கம்பி சொருக்கலாம். ஐயோ, என்னால் சொரு முடியலையே. ஆ சொருவிட்டேன் இல்லைங்களா? இப்போ நம்ம இதை சேர்த்து பிடிச்சி கட்டி விட்டுடலாம் அழகா. இப்படி இப்படி கட்டி விட்டோம்னா இந்த செடியோட இப்படி இருக்கும். நம்ம இதை செடியாக வளர்க்கணும்னா இதை கிள்ளி விட்டுடலாம். இல்லை கொடி வேணும், நம்ம கீழே போய் நட போகிறோம் அப்படின்னா அப்படியே விட்டுடலாம். நான் எனக்கு வந்து கொடி வேண்டாம், நான் கிள்ளிடுறேன். இந்த பாருங்க கிள்ளிட்டேன். இந்த கிள்ளினதை கூட கீழே போடாதீங்க, இதில் அப்படியே சொறி விட்டுருங்க. சூப்பராக சொறி விட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதுவே பிடிச்சிக்கோ. வேணும்னா வந்தால் வரட்டும், வரலன்னா போட்டோம். நம்ம இங்கே கிள்ளி விட்டதுனால இது பல விதமான கிளைகள் வரும் இல்லைங்களா, அதில் அது ஒரு கிளை போனால் போயிட்டுன்னு விட்டுடலாம், அவ்வளோதாங்க. இது இப்போதாங்க எனக்கு திருப்தியாக இருக்குது. இந்த கலர் ரொம்ப, இந்த செடி வந்து ரொம்ப வாசனை ஆகினால தான் நான் இதை விரும்புகிறேன். ம் அவ்வளோதாங்க. இதுவும் தண்ணி ஊற்றணும். இப்போ இது மூணு செடி கிளறியாச்சு, அவ்வளோதாங்க. இதில் வந்து இதை பாருங்க, இது முல்லை ஒன்னோட ஒன்று சாஞ்சி இருக்கு இல்லைங்களா. இந்த முல்லை வந்து நம்மளுக்கு பூமியில் வச்சோம்னா, செவுத்தோர வச்சோம்னா அப்படியே சாஞ்சிக்கும். இங்கே கீழே இருக்கிறதுனால சாய நம்ம பந்தல் கட்ட முடியாது. அதனால இது அப்படியே ஆடிக்கிட்டு இருக்குது காற்றுல, இப்படி சாஞ்சு அப்படி சாஞ்சு. ஆனால் பூக்கள் பயங்கரமாக பூக்குது பாருங்க, எவ்வளோ பூக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இப்போ இது மொத்தமே நம்ம சிங்கிள் பா இதோ இந்த மாதிரி பாட்டிலில் வச்சுமே அந்த செடியை நான் கீழே காமிச்சேன் இல்லைங்களா, இந்த மாதிரி பாட்டிலில் வச்சது அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேங்க. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ இருக்குது. இதில் எல்லா கலர்ஸுமே இருக்கிறதுனால இது ஃபுல்லுமே இப்போ நான் தண்ணி ஊற்றுனேங்க. இன்னும் ஒரே ஒரு பாட்டில் தான் ரிமூவபிள் இருக்குது, அந்த கலர் தான். அது நான் வீடியோவில் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லன்னு இப்போ நான் படப்பில் லட்சுமி garden இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து வாங்கிட்டு வந்த செடி தாங்க இதை ரீபாட் பண்ணி வச்சிருக்கேன். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. நாற்பது ரூபாய் செடி மொட்டோட இவ்வளோ பெருசாக வளர்க்க வளர்க்குறது பெரிய விஷயம் தாங்க. ஆகையினால இதை ரீபாட் அதை ஒரு விஷயம் சொல்லணுன்றதுக்காக தாங்க. எல்லாமே உயரம் உயரமான செடி தான் செக் பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நம்ம மூடாக்கு எல்லா செடிக்கும் ரிமூவ் பண்ணியாச்சு, எல்லா தொட்டிக்கும். இந்த ஒரு செடி தான் பாக்கி இருக்குது, இந்த ஒரு தொட்டி தான். அதில் மட்டும் ஒன்று இருக்கட்டும், போத்தா பூத்து குலுங்குது, அந்த கலர் அழகா இருக்கு இல்லைங்களா, அதை பாருங்க சூப்பராக இருக்கு பாருங்க அந்த கலர். ஆகையினால அது மட்டும் இருக்கட்டும்னு அப்படியே வெட்டிட்டாங்க. இல்லைன்னா அதை வச்சு கூட நம்ம எல்லாத்துலேயும் நட்டுக்கலாம். பிடிங்கி வச்சது நடணும், நிறைய வேலை இருக்குங்க.
இதை பாருங்க, இருபது மல்லி தொட்டியிலிருந்து நாங்கள் மூடாக்கு ரிமூவ் பண்ணிட்டோங்க. அதோட செடி தாங்க இந்த ஃபுல்லுமே எவ்வளோ மலை மாதிரி குவிஞ்சிருக்கு பாருங்களேன். இதை ரிமூவ் பண்ணுறது எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தாங்க இருந்தது. இருந்தாலும் நம்ம மல்லி செடியே கொஞ்சம் வளர்க்கணும் இல்லைங்களா. இது ஃபுல்லுமே மாவு பூச்சி பிடிச்சதுனால தாங்க ரிமூவ் பண்ணியிருக்கேன். இது ரிமூவ் பண்ணதுனால தாங்க இப்போ மல்லி செடியே கலகலன்னு நல்லா வீரியமாக வளர்ந்து பூத்து குலுங்குதுங்க.
இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. வீடியோ நாங்கள் இனிமேல் தொடர்ந்து போட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நிறைய subscribe பண்ணுங்க. தேங்க்ஸ்ங்க.